Welcome to Ammanga Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னாக்கா, நம்ம எப்போவும் ஆப்பம் இடியாப்பம் இதோட ஆட்டுக்கால் பாயா செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நல்லா ஆசையாக இருக்கும். அதை எப்படி செய்கிறதுன்னு ஒரு ரொம்ப பெரிய வேலையாக நம்ம நினச்சிருப்போம்ல. அது ரொம்ப ரொம்ப ஈஸி தான் அப்படின்னு சுலபமாக செய்யக்கூடிய முறையில் தான் இப்போ நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த சூப்பரான ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம கிச்சனில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஆட்டுக்கால் பாயா செய்கிறதுக்கு ஒரு நாலு கால் வாங்கிட்டு அதை நம்ம வந்து அடுப்பில் சுட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வந்து நிறைய பேர் இது க்ளீன் பண்ணுறப்ப ரொம்ப கருகிய சுட்டுருவாங்க. நம்ம லேசாக சூடு பண்ணாலே சூடு பண்ணிவிட்டு நம்ம ஒரு யூஸ் இல்லாத கத்தியை வச்சு இது மாதிரி சுரண்டி எடுத்துட்டோம்னா அந்த முடியெல்லாம் நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா சுட்டுட்டு அப்புறம் தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற போட்டு அப்புறம் நல்லா சுரண்டி எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி பளிச்சுன்னு வந்துடும். ரொம்ப கருக சுட்டால் தான் அந்த ஆட்டுக்கால் வந்து கருப்பாக இருக்கும். நம்ம வந்து லைட்டாக சுட்டுட்டு அந்த சூடு ஏறினவுடனே இந்த முடியெல்லாம் கத்தியை வச்சு அப்படியே சுரண்டி எடுத்தோம்னா நல்லா ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா நம்ம வாட்டிக்கணும். வாட்டிட்டு நம்ம முழு காலாக இருக்கும் போதே தான் கழுவணும். கட் பண்ணதுக்கப்புறம் அதை தண்ணியை ஊற்றி கழுவினோன்னா அந்த எசன்ஸ் எல்லாம் தண்ணியில் போயிடும். அதனால் அதை பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு. இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதை இப்போ வேக வைக்க போகிறோம். இப்போ இந்த ஆட்டுக்காலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு ஆஃப் வெங்காயத்தை மட்டும் அதை வெட்டி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி அதையும் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நிறையா சேர்த்தோம்னா பாயா வந்து வெள்ளை கலரில் வராது, கலர் ஏறிடும். அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் இப்போ குக்கரில் போட்டு தண்ணியை ஊற்றி வேக. இப்போ தண்ணி வந்து நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இதில் இப்போ மூடி போட்டு ஒரு பத்து விசில் இல்லைருந்து பன்னெண்டு விசில் அளவுக்கு வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
பன்னெண்டு விசில் விட்டதுக்கப்புறம் ஆட்டுக்கால் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம்.
ஆட்டுக்கால் பாயாக்கு மசாலா அது அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு அரை மூடி தேங்காவை இந்த மாதிரி கீனி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் தான் காரம். அதுக்கு வந்து ஒரு ஆறு மிளகாய் எடுத்திருக்கேன். சில மிளகாய் காரம் இருக்குது, இதில் காரம் கம்மியாக இருக்குங்கனால ஆறு எடுத்திருக்கேன். கசகசா ஒரு ஸ்பூன் ஊற வச்சு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், முந்திரி பருப்பு வந்து ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பை பொடிச்சு அதையும் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட போகிறோம்.
இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், கடலெண்ணெயாக போ சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு தக்காளியும் கட் பண்ணி வச்சாச்சு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை ஒரு ஆக்கு, அவ்வளோதான். வாங்க இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். இப்போ சட்டி சூடு ஏறிடுச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் நம்ம பட்டை கிராம்பு ஐட்டத்தெல்லாம் அதில் சேர்த்துடலாம். அது கூட வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளியை சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த ஆட்டுக்காலை அதில் சேர்த்துடலாம். அது கூடவே நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டு நல்லா மைய அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது ஆட்டுக்கால் பாயா வெள்ளையாக இருந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும். அதனால் மஞ்சள்லாம் அவ்வளோவா சேர்க்கல, கொஞ்சமாக தான் சேர்த்தோம். இது இப்போது உப்பு வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வேக வைக்கும் போது கொஞ்சம் சேர்த்துட்டோம், அதனால் இப்போ கொஞ்சம் மசாலாலாம் போட்டிருக்கோம்ல அதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போது நமக்கு மிளகாத்தூள்லாம் எதுவும் போடலை, பச்சை மிளகா தான் போட்டோம். அதனால் மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அதையும் சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான். இதை அப்படியே கலந்து விட்டு இப்போ குக்கரில் சேர்த்து மறுபடியும் ரெண்டுலேருந்து மூணு விசில். நம்ம இப்போ பன்னெண்டு விசில் விட்டு எடுத்தேன், நல்லாவே வெந்திருக்கு. அதனால் இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டால் போதும், நம்ம ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. இதை அப்படியே குக்கரில் மாற்றிட்டு ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு எடுத்துட்டோம்னா ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆகிடும். இதை நான் குக்கருக்கு மாற்றிக்கிறேன்.
இப்போது ஆட்டுக்கால் பாயாவுக்கு ஆப்பமும் இடியப்பமும் ரெடி பண்ணிடலாம். குக்கர் விசில் வர வரைக்கும் அதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம்.
இப்போது ஆப்பமும் இடியப்பமும் ரெடி பண்ணிட்டோம். ஆட்டுக்கால் பாயாவும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு அட்டகாசமான வெரி வெரி டேஸ்டியான ஆட்டுக்கால் பாயா இடியாப்பம் ஆப்பத்தோட மட்டும் இல்லை, கல் தோசை கூடயும் சேர்த்து சாப்பிட்லாம். அந்தளவுக்கு வெரி டேஸ்டியான ரொம்ப சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அம்மங்கா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.